ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elavarasi lifestyle.
Day த்ரீயோட
வெயிட்டுங்க தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரம் கிராம் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி வந்து எட்நூறு கிராம் கம்மியாக இருக்குது.
இருக்குங்க.
சுடுதண்ணி டே ஃபுல்லாக குடிக்கணுன்றதுக்காக நான் இந்த ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து எப்பயுமே ஹீட் பண்ணி வச்சுப்பேங்க. காலையில் ஒம்பது மணிக்கு நான் வந்து ஃப்ரூட்ஸ் தாங்க எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சமாக லிமிட்டாக தாங்க எடுத்திருக்கேன். நான் பப்பாளி பழத்தில் ஒரு ரெண்டு பீஸு, அப்புறம் ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிட்டேங்க. ஆரஞ்சு பழம் வந்து முழுசும் எடுத்துக்கலைங்க, அதில் பாதி தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வாழைப்பழம் ஒன்றுங்க. காலங்கத்திலேயே வாழைப்பழமான்றீங்க, எனக்கு என்னமோ சாப்பிடணும்னு தோணுச்சுங்க. அதனால நான் காலையில் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன்.
எப்பயும்
எப்பயும் போல் பதினொன்றரை மணிக்கிட்ட நான் க்ரீன் டீ எடுத்துக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து கொஞ்சம் ஹனி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நாளாக நாளாக அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். காலையிலேருந்தே நல்ல மழைங்க பேஞ்சிக்கிட்டே இருக்குது. வேகமாகலாம் இல்லை, அப்படியே தூறல் தூறிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு வேகமாக பிடிக்குது, அப்புறம் தூறல் தூறுது. இந்த மழைக்காக சூடாக சிக்கன் சாப்பிட்லான்னு நினச்சி இன்றைக்கி சிக்கன் தாங்க. சிக்கன் கிரேவி நான் எப்பயும் போலயே தாங்க செஞ்சுருக்கேன்.
செஞ்சுருக்கேன்.
எண்ணெய் ஊற்றி மசாலாலாம் போட்டு இந்த மாதிரி எப்பயும் போல் நான் சேம் எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான் நான் செஞ்சு சாப்பிட்டேன். நான் எதையுமே குறைக்கலாம் இல்லைங்க. ரைஸ் வந்து நான் ஒரு குட்டி பவுலில் தாங்க எடுத்திருக்கேன். நான் ரொம்ப பெருசுலாம் எடுக்கல, ஓரளவுக்கு குட்டி பவுலில் எடுத்துகிட்டு கொஞ்சம் சிக்கன் கிரேவி அது கூட ஒரு எக்கும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். ஒரு செவன் ஓ கிளாக் போல் நான் காஃபி எடுத்துக்கிட்டேங்க. மழை விட்டதுனால மேலே போகலாம், ஏன்னா எப்பயுமே கொஞ்சம் நேரம் மேலே போய் நான் இருப்பேன். அதனால மேலே போகலான்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். காஃபி குடிச்சு முடிச்சுட்டு நான் மேலே வந்து ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் மாதிரி போனேங்க. நான் வந்து ஜிம் இன்னைக்கு போகல, அதனால சரி வாக்கிங்காச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் தாங்க. அதுக்கு மேலே என்னால் நடக்க முடியாது. என்னோட முட்டியில் அடிபட்டிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் அது கொஞ்சம் பெயின் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
முடியாது.
அதனால ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லை, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லை, தான் மீடியமாக நடப்பேன்.
ம்.
ஈவினிங் வந்து ஒரே ஒரு சப்பாத்தி எடுத்திருக்கேங்க. ஒரு எக் அது கூட வச்சுட்டு கொஞ்சமாக சிக்கன் கிரேவி வச்சு நைட் டின்னரை முடிச்சு அவ்வளோதாங்க என்னோட டயட்டு டேஸ்.
இல்லைங்க.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் சாப்பிட்டேன், என்னெல்லாம் எடுத்துக்கிட்டேன்றதை தாங்க நான் போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.